வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல டக்குன்னு செய்யக்கூடிய தக்காளி மிளகு ரசம் தாங்க பார்க்குறோம். அதாவது எப்படி பண்ணாலும் வந்து ரசம் டேஸ்டா வரல, நாங்கள் அரைச்சி பொடி வச்சுக்கிறோம், அதை போட்டாலும் டேஸ்டா வரல அப்படின்னால நிறைய பேர் சொல்றீங்க. நீங்க அரைச்சி எந்த பொடியுமே வச்சு பண்ண வேண்டாம். இப்படி டக்குன்னு வீட்டுல இருக்கிற பொருளே வச்சு அரைச்சு தாளிக்கிறோம். அந்த ரசம் வந்து சூப்பரா இருக்குங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள்னு பார்க்கலாங்க. அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்கள்னு அதோட அளவோட சொல்றேங்க. இப்ப பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. இப்ப பாருங்க, அரைக்கிறதுக்கு ஒரு ஜார் எடுத்துட்டேன். என்னென்ன பொருள்கள்னு எடுத்து வச்சிருக்கிறேன். நான் ஒவ்வொன்றா போடுறேன், அப்ப சொல்றேன் என்னென்ன அளவுன்னு. இப்ப வந்து தக்காளி ரெண்டு பழம் எடுத்திருக்கிறேங்க. இது ஒரு நாலு அஞ்சு பேரு ரசம் வந்து நாலு அஞ்சு பேர் வந்து சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும். ஆப்பிள் பழம் எடுத்திருக்கிறேன், ரெண்டு எடுத்திருக்கிறேன். அதோட வந்து புளி வந்து ஒரு ரெண்டு கொட்டை அளவு எடுத்திருக்கிறேங்க. அது புளி அதையும் சேர்த்திக்கலாம். அதோட வந்து பாருங்க, மல்லி ஒரு கால் டே கால் டீஸ்பூன் இருக்குங்க. மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், அதே மாதிரி சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன். இதை எல்லாமே சேர்த்திக்கலாம். என்னங்க ரசம் எப்படி வச்சாலும் வரமாட்டேங்குது, டேஸ்ட் வரமாட்டேங்குது அப்படிங்கிறீங்களா? இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். இப்போ வந்து நல்ல குளிர்காலம், பனிகாலம், சளி பிடிக்குது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ரசம் டக்குன்னு வைக்கலாங்க. இதோட வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்திக்கங்க, ரெண்டு கருவேப்பிலை, ரெண்டு கொத்தமல்லி, உப்பு வந்து இப்ப தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நீங்க உங்களுக்கு அளவு தெரியலனா நீங்க மறுபடியும் கூட ரசம் தாளிக்கையில சேர்த்திக்கங்க. இப்போ வந்து உப்பு ஒரு நூல் எக்ஸ்ட்ராவே போட்டுங்க, ஏன்னா தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்போம். இதோட வந்து மஞ்சள் தூள், அவ்வளோதாங்க. இதையே நானே அரைச்சி எடுத்துட்டு வந்து காட்டுறேன். இப்ப பாருங்க, நல்லா நைஸா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். அரைக்க அரைக்கவே அவ்வளோ வாசமாவும் இருக்குதுங்க. கலரே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்ப வந்து அடுத்தது தாளிச்சுக்கலாம். இப்ப பாருங்க, வடக்கல் வச்சுட்டோம். வடக்கல் சூடாயிருச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் கடுகு, பெருங்காயம் போட்டுக்குங்க. ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை. மிளகா ரொம்ப போட வேண்டாங்க. அரை கிலோ காஞ்ச மிளகா ஒன்று போட்டிருக்கிறோம். தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா போடுங்க. இப்ப பாருங்க, இது நல்லா வணக்கிட்டு இப்ப நாம அரைச்சதை இதோட சேர்த்திக்கலாம். இப்ப ஜார் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஒரு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க இதுல. இப்ப பாருங்க, நான் ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊத்திட்டோம். அதோட வந்து பூண்டு ஒரு பத்து பல்லு இடிச்சு வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்திடலாம். இப்போ உப்பு பாருங்க, தேவையான அளவு உப்பு வந்து நான் போட்டிருக்கிறேன். நீங்க வந்து இப்ப பார்த்துட்டு பத்தலினா சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து கொதி வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணலாங்க. கொதி வரட்டும் பார்க்கலாம். இப்ப பாருங்க, நொரக்கட்டி வருது. இப்ப வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். என்னங்க ஹோட்டல் ரசம், கல்யாணத்து வீட்டுல சாப்பிட்ருப்பீங்க ரசம், அந்த டேஸ்ட் இல்லைங்கிறீங்களா? இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. ஒரு தட்டு சோறு காலியாகும். பார்த்தீங்கன்னா இந்த ரசம் ஒரு நாலு அஞ்சு பேரெல்லாம் தாராளமா சாப்பிடலாம். ஏன்னா ஒரு கரண்டிங்கிறது ரெண்டு கரண்டி ஊற்றி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குங்க. இந்த மாதிரி அளவுகளோட ரசம் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தக்காளி மிளகு ரசம் ரொம்ப சிம்பிளா அஞ்சே நிமிஷத்துல எப்படி சுவையா பண்ணலான்னு பார்த்தீங்க. நீங்களும் வீட்டுல இதே அளவுகளோட செஞ்சு பாருங்க. இந்த பனிக்காலத்துக்கு டக்குன்னு ஒரு ரசம் வைக்கணுமா, இந்த ரசம் வைங்க. ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. அஞ்சே நிமிஷத்துல ஒரு சாப்பாடு வச்சீங்கன்னா ஒரு ரசம் ஒரு அப்பளம் சீக்கிரம் குயிக்கா வேலை முடிஞ்சிடும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க வீட்லயே சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, பொடி வகைகள் எல்லாமே பண்றோம். யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Phone number double nine five two eight zero nine three five four. பேர் வந்து மனோன்மணி, கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர்.